மனோஜ் சுடுகாட்டில் மாட்டிக்கொண்டதும் ஹனுமானின் ருத்ர சக்தியால் பேய்கள் சிதறி ஓடியதையும் போன வீடியோவில் பார்த்தோம். ஆனால் அந்த பேய்கள் அங்கிருந்து முழுமையாக மறையவில்லை. அவை ஏன் மனோஜை துரத்தின? அந்த பயங்கரமான இரவு முடிந்த பிறகு என்ன நடந்தது? வாங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? வாங்க கதைக்குள்ள போலாம். மனோஜ் அந்த சுடுகாட்டு இடத்திலிருந்து வெறி பிடித்தது போல ஓடுகிறான். காசி தெருக்களில் விழுந்து எழுந்து விடியற்காலையில் கோவிலை அடைகிறான். அவன் பின்னால் இன்னும் சில நிழல்கள் தொடர்வது போல அவனுக்கு தோன்றுகிறது. ஆனால் கோவிலுக்குள் நுழைந்ததும் அந்த நிழல்கள் மறைந்து விடுகின்றன. சாமி, நீங்க என்ன பலி கொடுக்க பாத்தீங்களா? நான் இன்னைக்கு செத்தே போயிருப்பேன் தெரியுமா? அந்த சுடுகாட்டுல நான் பார்த்தது சாதாரண பேய்கள் இல்லை. அவை என் பெயரை சொல்லி அழைச்சது, என் உயிரையே வாங்க பார்த்தது. விளையாட்டா நீங்க சொன்னது என் உயிரை பறிச்சிருக்கும் சாமி. மனோஜ், நீ இன்னும் உயிரோட இங்க நிக்கிறதே அந்த ஹனுமானோட அருள்தான். அந்த சுடுகாடு சாதாரண மயானம் இல்லை. அது பல நூறு வருஷமா தீய சக்திகளை சிறை வச்சிருக்கிற மகா ருத்ர பூமி. நீ பார்த்த அந்த பேய்கள் முக்தி கிடைக்காம அங்கேயே சுத்திட்டு இருக்கிற ஆத்மாக்கள். ஒரு சாதாரண மனுஷன் அங்க போனா அந்த ஆத்மாக்கள் அவனை அடிமையாக்கிடும். ஆனா நீ ஹனுமான் சாலிசாவை சொன்னப்போ உன்னை காப்பாத்த அங்க வந்தது ஹனுமானோட ருத்ராம்சம். ஹனுமான் யாரு தெரியுமா? சுடுகாட்டின் அரசனான அந்த மகாகால பைரவரின் அம்சம்தான் ஹனுமான். மனோஜ் சந்தேகத்துடன் கேட்டான், அப்போ அந்த பேய்கள் இனிமே என்னை எதுவும் செய்யாதா சாமி?
பூசாரி
சொன்னார், அந்த ருத்ர ஒளியை பார்த்த ஆத்மாக்கள் இனிமே உன் நிழலை கூட நெருங்க பயப்படும். நீ அங்க போனது உன் பக்தியை சோதிக்க மட்டும் இல்லை, அந்த தீய சக்திகளுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கவும் தான். மனோஜ் இப்போது ஒரு புதிய மனிதனாக மாறியிருந்தான். அவனுக்குள் இருந்த பயம் மறைந்து ஹனுமானின் சக்தி மகிமை தெரிஞ்சது. பயம் மற்றும் பக்தியுடன் ஹனுமான் சாலிசாவை சொல்லி அவன் ஹனுமனை வேண்டிக் கொண்டான். தூங்குவதற்கு முன் ருத்ர அவதாரமான ஹனுமானை வேண்டி தூங்கச் சென்றால் கெட்ட கனவுகள் கூட வராது என்பது பெரியவர்களின் வாக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஜெய் ஸ்ரீராம்னு பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.